நமக்கான சிறந்த நினைவூட்டல் நம் அனைவருக்குமான நினைவூட்டல் மரணம் நமக்கு எதை நினைவூட்டுகிறது பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிற உலக வாழ்க்கையின் சூழலில் சற்றே நிறுத்தி நம்மை நிதானித்து நாம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற படைப்பின் நோக்கத்தை அது நினைவூட்டுகிறது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலக வாழ்க்கை அற்பத்திலும் அற்பமான வாழ்க்கை விரைவில் முடிந்து போகக்கூடிய வாழ்க்கை என்பதை மரணம் நமக்கு நினைவூட்டுகிறது நமக்காக இறைவனை நம்பியவர்களுக்காக ரபுல் ஆலமின் நாளை மறுமையில சிறந்த ஒரு வாழ்வை தயாரித்து வைத்திருக்கிறான் அந்த வாழ்க்கைதான் நிரந்தரமானது நிலையானது அல்லாகவே நம்பியோருக்கானது என்கிற மறுமை சிந்தனையை அது நமக்கு நினைவூட்டுகிறது எப்போதெல்லாம் நம்மை சுற்றிலும் நல்ல விதமாகவோ கெட்ட விதமாகவோ நல்லதோ கெட்டதோ நடக்கின்ற பொழுது அந்த நேரத்திலே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான அம்சம் அனைவரும் அந்த இருந்து பாடம் பெற்று அல்லாதவை நோக்கி நாம் திரும்ப வேண்டும் இறைவனை நோக்கி நாம் திரும்பி நம்முடைய செயல்பாடுகளை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும் அதற்காகத்தான் ஒவ்வொரு நிகழும் இறைவனின் புறத்திலிருந்து நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள் அனைத்தும் நாம் அல்லாஹவை நோக்கி திரும்ப வேண்டும் என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது அல்லாக திருக்குறானில் சொல்லுகிறான் செய்ய ஆத்தி இந்த உலகத்தில அவர்களுக்கு நாம் நல்லவற்றை கொடுத்தும் சோதிக்கிறோம் கெட்டவற்றை மனிதர்களின் பார்வையில் தீயது என்று தெரியக்கூடியவற்றை கொடுத்தும் நாம் சோதிக்கிறோம் எதற்காக அந்த சோதனை எதற்காக அவர்கள் திரும்ப வேண்டும் என்பதற்காக என்னை நோக்கி திரும்ப வேண்டும் அவர்கள் தங்களின் கவனத்தை செலுத்த வேண்டும் அதற்காகத்தான் அவர்களின் வாழ்க்கையில் நாம் திடீர் என்று பல்வேறு சோதனைகளை ஏற்படுத்துகிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான் மற்றும் ஒரு வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற பொழுது அவர்களின் வாழ்க்கையில் அவர்களுக்கு நாம் நல்லவற்றை கொடுத்தோம் நெருக்கடிகளை துன்பங்களை கொடுத்தும் நாம் பிடிக்கின்றோம் சோதிக்கின்றோம் ஏன் அல்லகும் எத்தனை அவர்கள் என் முன்னால் பணிய வேண்டும் என்பதற்காக பலவுலா இது ஜஹம் அவர்களுக்கு ஒரு சோதனை வருகின்ற பொழுது அந்த சோதனையில் தங்களை சுதாரித்துக் கொண்டு என்னை நோக்கி திரும்ப மாட்டார்களா என்னிடம் பணிய மாட்டார்களா என்று அல்லாஹ் கேள்வி எழுப்புகிறான் அப்ப நம்மை சுற்றிலும் நிகழக்கூடிய மரணங்கள் அனைத்தும் நாமும் அந்த வரிசையில் நின்று கொண்டிருக்கிறோம் என்கிற நமக்கான நினைவூட்டல் இன்று நம்முடைய சகோதரர் ஒருவர் மரணிக்கிறார் அவர் மரணிக்கிறார் என்றால் அதனுடைய பொருள் என்ன நீங்கள் குழுமி நின்று கொண்டிருக்கிற அனைவரும் அந்த வரிசையில் தான் நின்று கொண்டிருக்கிறோம் அனைவரும் ஒரு நாள் மரணத்தை சந்தித்தே தீருவோம் எப்போது நமக்கு மரணம் வரும் என்பது நமக்கு தெரியாது நாம் முன்னே பின்னே நிற்கலாம் இங்க நின்று கொண்டிருக்கிற அனைவரும் அல்லாகவே சந்திக்கக்கூடியவர்களாக மரணத்தின் மூலமாக மன்னரின் வாழ்க்கைக்குள்ளே அடியெடுத்து வைப்பவர்களாகத்தான் நின்று கொண்டிருக்கிறோம் யார் முன்னால் நிற்கிறார் யார் நம்மில் பின்னால் நிற்கிறார்கள் என்பது தெரியாது நீங்க முன்னால் நிற்பீங்க நாங்க பின்னால் நிற்போம் உங்களை விட முந்தி நிற்கலாம் நீங்கள் எனக்கு பின்னால் நின்று கொண்டிருப்பீர்கள் ஆனால் வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக கண்டிப்பாக இந்த உலகை விட்டு பிரிந்து மன்னரை வாழ்க்கைக்குள்ளே நாம் தஞ்சமடைந்துதான் ஆக வேண்டும் மரணங்கள் வருகின்ற பொழுது நம்மை சுற்றிலும் நடக்கக்கூடிய சோதனையான நிகழ்வுகள் வருகின்ற பொழுது முதலில் நாம் அவற்றை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாதவை நோக்கி திரும்பக்கூடிய விதமாக இறைவனின் அருளை பெறக்கூடிய விதமாக நம்முடைய வாழ்வை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் நாம் என்னதான் பாடுபட்டாலும் என்னதான் முயற்சி செய்து கொண்டிருந்தாலும் நிச்சயம் மரணத்தின் பிடி வந்து நம்மால் தப்ப இயலாள் அல்லாஹ் திருக்குறாளில் மிக தெளிவாக கூறிவிட்டான் உள் இன்னல் மௌத்தல் நதி தஃபிர் ரூணமினுகு நீங்கள் எவற்றைக் கொண்டு கண்டு விரண்டோடுகிறீர்களோ தப்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த மரணம் உலாக்கிக்கும் அது உங்களை சந்தித்தே தீரும் நாம் மரணத்தை சந்திப்பதல்ல நமக்கான மரணம் எப்போது எந்த நாளில் எந்த நேரத்தில் எந்த விதத்தில் மரணிக்க வேண்டும் என்று அல்லாஹ் தீர்மானித்து விட்டான் புதிதான ஒன்றல்ல இனிமேல் நம்முடைய மரணம் குறித்து அல்லாஹ் முடிவு செய்ய போவது இல்லை ஏற்கனவே அல்லாஹ் முடிவு செய்து வைத்திருக்கிறார் நம்ம அனைவருக்கும் அந்த மரணம் நம்மை சந்தித்தே தீரும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருக்குறான் மூலமாக இந்த மரண நமக்கு நினைவூட்டுகிறார் முஸ்லிம்களை பொறுத்தவை அவருடைய வாழ்க்கையில மரண சிந்தனை மிக மிக இன்றியமையாத தவிர்க்கவே முக்கியமான ஒரு அம்சம் கூடாது அவர்கள் ஒரு முஸ்லீம் எப்போதும் மரண சிந்தனையோடு அவன் பிணைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மன்னர்களை அடிக்கடி சந்திவுங்கள் என்று சொன்னார்கள் சந்திக்க கூடாது என்று நான் தருத்திருந்தேன் தாராளமாக நீங்கள் கபர்களை சந்தியுங்கள் பொது மன்னரைகளுக்கு செல்லுங்கள் அடிக்கடி போங்க ஏன் அதுதான் உங்களுக்கு மருமையை பற்றி நினைவூட்டுகிறது கபூருக்கு போகும்பொழுது அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற சமாதிகளை சந்திக்கின்ற பொழுதுதான் நாமும் ஒரு நாள் நம்முடைய குடும்பத்தை பிரிந்து நமது நண்பர்களை பிரிந்து நம்முடைய சொந்த வீட்டை பிரிந்து இந்த மன்னரைக்குள்ளே ஒரு நாள் நாம் தஞ்சமடைந்தே ஆக வேண்டும் என்கிற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் பிறக்கும் அப்படியான எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் எப்போதும் இருக்க வேண்டும் என்பதுதான் நபியலாரின் போதனை அதனாலதான் தூங்கும் போது ரசூல்லா மரணத்தை நினைக்க சொல்றாங்க அல்லாஹும் பிஸ்மிக்க அமூத்து வாஹியா இறைவால் உன் பெயரால் நான் மரணிக்கிறேன் உன் பெயரால் நான் உயிர் தருவேன் தூங்கும் போது கூட மரணத்தை எண்ணி பார்த்து தூங்கச் செல்பவர்களாக அல்லாஹின் தூதர் நம்மை உருவாக்குகிறார்கள் தூங்கி எழுந்ததும் முதல் வேலையாக ஒரு முஸ்லிமின் நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தை அவன் மரணத்தை எண்ணி பார்த்தவனாகத்தான் தன்னுடைய அடுத்த கட்ட செயல்பாடுகளுக்கே செல்கிறான் பாகமா அமார்த்தனா என்னை மரணத்திற்கு பிறகு எனக்கு உயிர் கொடுத்து எழுப்பிய அல்லாஹிற்கே எல்லா புகழும் இவ்வளவு நேரம் போயிருந்தேன் அல்ல நான் தான் ஒரே போய் சேர்ந்திருப்போம் அல்லாஹ் எனக்கு உயிர் கொடுத்து எழுப்பி இருக்கிறான் அந்த இறைவனுக்கு எல்லா புகழும் என்று சொல்லித்தான் நம்முடைய நாள் பொழுதை நாம் துவக்குகிறோம் அப்போதை நாம் மீண்டும் சொல்லுகிறோம் இப்போ நம்ம எழுப்பிட்டோம் அல்லாஹ் எனக்கு உயிர் கொடுத்து எழுப்பிட்டான் இது நிரந்தரம் இல்லை இந்த வாழ்க்கை நிரந்தரம் இல்லை இந்த பரபரப்பான ஓட்டம் நிரந்தரமாக நம்மால் ஓடிக்கொண்டிருக்க இயலாது இந்த ஓட்டத்திற்கு ஒரு நாள் நிறுத்தம் உண்டு அதை விட்டது நினைவிட்டக்கூடிய விதமாக தான் சொல்கிறோம் ஒரு இலை நுஷூர் அவன் பக்கமே மீளுதல் இருக்கிறது இப்ப நான் இழந்தாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அல்லாஹவின் பிடிவு நான் சென்றாக வேண்டும் அல்லாஹவினுடைய ஏற்பாட்டிற்குள் நான் நுழைந்தாக வேண்டும் அந்த சிந்தனை நமக்கு வரும் மரண சிந்தனை முஸ்லிம்களுக்கு மிக முக்கியமானது அதுதான் இந்த உலகத்தின் தகர்க்கிறது வேகமாக பரபரப்பாக நோக்கி பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நம்மை கொஞ்சம் நிறுத்தி படைக்கப்பட்டிருக்கிறான் யோசி உன்னுடைய வாழ்வு எவ்வளவு அற்பமானது என்பதை யோசி இந்த உலகம் நிரந்தரமானது என்று காலத்திற்கும் இந்த உலகத்தில் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்ந்து கொண்டே இருக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாயா மரணம் என்கிற ஒன்றை பற்றி நீ மறந்து என்று நம்மை எழுப்பி சிந்திக்கக்கூடிய தன்மையாக நமக்குள்ளே மறுமை சிந்தனையை ஊட்டக்கூடிய ஒரு அம்சம் தான் இந்த மரணம் அப்படி நாம இந்த மரணத்தை பத்தி யோசித்தாகணும் நீ பாருங்க எத்தனையோ பேரை அடக்கம் செய்வதற்காக வருகிறோம் மரணம் நமக்கு யாருக்கும் கொண்டு வரார் நம்மை விட்டு பிரிந்த கொள்கை சகோதரர் தௌபிக் பாய் அவர்களுக்கும் சொல்லிக் கொண்டு வரவில்லை யாருக்கும் சொல்லிக்கிட்டு வராது நிம்மதியா குடும்பத்தோட தூங்கி கொண்டிருப்போம் அவர் எண்ணி பார்த்திருப்பாரா இதை நாம் தான் எண்ணி பார்த்திருப்போமா நேற்று முன்தினம் நேற்று முன்தினம் வரையிலையும் தம்முடைய குடும்பத்தோடு உறங்கிக் கொண்டிருந்தவர் இதோ இப்போது அல்லாஹ்வின் அழைப்பை ஏற்றி தனிமையில் உறங்குகிறார் நாமும் ஒரு நாள் நன்றாக நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும் இன்று நம்முடைய குடும்பத்தோடு உறங்கலாம் மனைவி மக்களோடு உறங்கலாம் பிள்ளைகளோடு அவர்களோடு பேசி சிரித்து விளையாடி நம்முடைய மகிழ்ச்சிகரமான தருணத்தை கழித்து அவர்களோடு உறங்கலாம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நாம் மன்னரையில் தனித்து குடும்பத்தோடு மனைவி மக்களோடு வீட்டை விட்டு வெளியே கிளம்பி வருகிறோம் வீட்டை விட்டு வெளியே கிளம்பி வரும்போதெல்லாம் மீண்டும் வீட்டிற்குள் திரும்புவோம் என்கிற நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறது நிரந்தரமானது இல்லை வீட்டிலிருந்து நான் போயிட்டு வரேன்னு வருவோம் அதுவே இறுதியானதாக இருக்கும் அதற்கு பிறகு நம்முடைய ஜனாசா வீட்டிற்குள்ளே செல்லும் கண்டிப்பாக நமக்கு ஏற்படும் நம்ம அனைவருக்கும் ஏற்படும் விதம் வித்தியாசமானதாக இருக்கலாம் நாள் வேறுபட்டிருக்கலாம் கண்டிப்பா நமக்கு ஏற்படும் ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியே கிளம்புவோம் இந்த வரேன்னு போவோம் வேலையை முடிச்சுட்டு வரேன்னு போவோம் ஆனால் வீட்டிற்குள்ளே செல்கின்ற பொழுது ஜனாசாவாக செல்வோம் ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியே நாம் ஜனாசாவாக வெளியேறி விட்டதற்கு பிறகு மீண்டும் நம்முடைய வீட்டிற்குள் நாம் நுழையகிறார் மன்னனுக்கு அடிக்கடி வர்றோம் பல நபர்களை சகோதரர்களை சகோதரிகளை அடக்கம் செய்வதற்காக வருகிறோம் அடக்கம் செய்துவிட்டு அவர்களுக்காக பிரார்த்தனை செய்து மன்னரை விட்டு வெளியே புறப்பட்டு செல்கிறோம் இப்போது நாம் அங்கு வந்தோம் அடக்கம் செய்யறோம் இறுதியில் அவர்களுக்காக களைஞ்சிருவோம் யாரும் இங்கு தங்க போறது இல்லை மன்னரை விட்டு வெளியே போயிடுறோம் ஒரு நாள் நாம் மன்னரைக்குள் கொண்டு வரப்படுவோம் அப்போது நம்ம இங்கிருந்து போக இயலாது நம்மை அடக்கம் செய்துவிட்டு அனைவரும் செல்வார்கள் இந்த நிலை நம்ம அனைவருக்கும் ஏற்படும் அங்கே தனித்து விடப்படுகின்ற பொழுது நமக்கு துணையாக இருப்பது இந்த உலகத்தில் நாம் எந்த பொருளாதாரத்தை ஓடிக்கொண்டிருக்கிறோமோ அந்த பொருளாதாரம் இந்த உலகத்தில் எந்த பேரு புகழ் பதவி என்றெல்லாம் உலகத்தில் பல்வேறு விதமான சிற்றின்பங்களை அழிந்து போகக்கூடியவற்றின் பின்னால் சென்று கொண்டிருக்கிறோமோ அவை ஏதோ மன்னரையில் நமக்கு துணை நிற்காது நம்முடைய நண்பர்கள் துணை நிற்க மாட்டார்கள் சொந்த பந்தங்கள் மன்னருக்குள் துணை நிற்க மாட்டார்கள் அங்கே நாம் தனித்து விடப்படுகின்ற பொழுது துணை நிற்பது நம்முடைய அமல்கள் மறுமைக்காக நாம் சேகரித்து வைத்திருக்கக்கூடிய தொழுகை நோன்பு தான தர்மங்கள் திருக்குறானை ஓதியது ரிக்கிரகள் தஸ்பிகள் நகையம் காட்டித் தந்த வணக்க வழிபாடுகள்தான் மன்னரில் நமக்கு துணை நிற்கும் நம்முடைய நண்பர்கள் அல்ல நம்முடைய சொந்த பந்தங்கள் அல்ல நமக்காக பிரார்த்தனை செய்வார்கள் மன்னரில் நம்ம தனிச்சிருக்கும் போது அவங்க நமக்கு ஹெல்ப்புக்கு வரமாட்டாள் இந்த உண்மையை புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு நம்ம மறுமைக்கு தேவையானது அதிகமா திரட்டல் உலகத்தின் நோக்கம் நம்ம அனைவருக்கும் இருக்கிறதே அவ்வப்போது நிதானித்து நான் சென்று கொண்டிருக்கிறேன் இந்த பாதை சரியா வேக வேகமாக உலகம் உலகம் என்று நான் ஓடிக்கொண்டிருக்கிறேனே இது சரிதான திடீரென்று ஒரு நாள் சொல்லாமல் கொள்ளாமல் அல்லாஹ் எனக்கு அழைப்பை கொடுத்து விட்டால் என் தொழுகை சரியாக இருக்கிறதா என் நோன்பு சரியாக இருக்கிறதா என் கொள்கை சரியாக இருக்கிறதா என் செயல்பாடு சரியாக இருக்கிறதா ஒன்னு நம்ம பரிசோதிச்சு பார்க்கணும் அதுக்கான அழைப்பு தான் நம்மை சுற்றிலும் நம் சொந்த பந்தங்கள் நம் நண்பர்களுடைய இழப்புகள் தான் அது மூலம் அல்ல நமக்கு பாராட்ட பார்ப்பா தௌஃபிக் பாயை பாரு திடீர்னு மரணத்தை கொடுத்தேன் உனக்கும் அப்படித்தான் வரும் தயார்படுத்திக்க அருமை சகோதரன் தௌபிக் பாய் அவர்களை பொறுத்தவரை சிறந்த கொள்கைவாதியா இருந்தார் வணக்க வழிபாடுகள்ல குறை வைக்காத ஒரு நபரா இருந்தார் யாரையும் எளிதில் பகிர்ந்து கொள்ள மாட்டார் அனைவரையும் அரைவழைத்து செல்லக்கூடிய ஒரு பண்பு நம்ம பார்த்தோம் கொள்கையில பிடிப்பா இருந்தாரு கொள்கையில பிரச்சாரம் ரொம்ப ஆர்வமா இருந்தாரு எப்போ நேற்று கூட சகோதரர் இன்று காலை கூட சகோதரர் இஜாஸ் அவர்கள் சொன்னாங்க நேற்று கூட போய் பார்த்து நான் பார்த்தேன் இப்ராஹிம் பை பார்த்துட்டு வந்தாரு அப்போது கூட கிளை பணிகள் குறித்து தான் பேசினாரு நிகழ்ச்சி அந்தந்த நிகழ்ச்சிகள் செய்யணும் தாவாவில் அப்படி கொண்டு போகணும் இப்படி கொண்டு போகணும் அதை பத்தி தாங்க பேசிக்கிட்டு இருந்தாரு இந்த சிக்னல் ஒண்ணுமே இல்லைங்க இப்படி ஒண்ணு நடக்கும்னே நாங்க எதிர்பார்க்கல என்று சொல்லி கொண்டிருந்தாரு அவ்வளவு ஆர்வமாக பணிகள் செய்வதில் அவ்வளவு ஆர்வம் நம்ம தௌஃபிக் பாய் அவர்கள் கூட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஆரம்பத்துல தலைமையின் சார்பா ஒன்னியர் கோர்ஸ் ஆரம்பிச்சோம் ஆலின் கோர்ஸ் ஆரம்பிச்சோம் அதுல இப்ப இ முகமதையும் சேர்க்கறதுக்கு அவ்வளவு ஃபைட் பண்ணி முடிஞ்சதுக்கு பிறகும் எங்க ஊருக்கு பிரச்சாரர்கள் வேண்டாமா தாவா சேர்த்து எங்களுக்கு ஆட்கள் வேண்டாமா நீங்க சேருங்கன்னு சொல்லி பல நபர்கள்ட்ட பேசி அழுத்தம் கொடுத்து சேர்த்தார் அந்த அளவுக்கு ஒரு ஆர்வமிக்க ஒரு சகோதரர் அவர் மருமைக்கு தேவையானவற்றை முற்படுத்தி வைத்திருக்கிறார் நான் மறித்து இருந்த இருந்த போதில அவருடைய மருமைகளை அல்லா நன்கறிந்தவனாக இருக்கிறார் ஆகவே அவருக்காடி நம்ம பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கோம் அபி அல்நாயின் குழல்லாளி சிலம் சொன்னாங்க ஒரு சகோதரர் அடக்கம் செய்யப்பட்டுவிட்டால் அல்லாஹ் அமிதூதர் சொன்னாங்க ஃப ஆன் யூஸ் அவர் இப்போது விசாரிக்கப்படவும் இருக்கிறார் போகிறதுக்கு முன்னாலே விசாரணை துவங்கிடும் ஆகவே இஸ் அனுஹூ அட் த ஸ்பேத் அவருக்கு உறுதிப்பாட்டை கேளுங்கள் என்று நபீரநாயகம் சில லாரி சிலமுக்கு சொன்னாங்க அடக்கம் செய்யப்படுகின்ற பொழுது இந்த வாத்தி அல்லாஹ் அமிதூதர் சொல்வான் நம் கொள்கை சகோதரர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் இருக்கிறார் விசாரணை துவங்கி விடும் விசாரணையின் போது உறுதிப்பாட்டோடு அவர் பதில் வேண்டும் மாணவர்கள் அவர்களை கேள்விக்குள்ளாக்குகின்ற பொழுது என் கொள்கை சகோதரருக்கு உறுதியை நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம் அனைவர்களும் சகோதரர் காவண்டி அவருடைய சிறந்த ஒரு வாழ்வாக அமையணும் என்பதற்காக இந்த நேரத்துல நம்ம துவா சிந்திக்கணும் அவங்க குடும்பத்தாருக்கு அல்ல அழகிய பொறுமையை கொடுக்கணும் நாம் அனைவரும் அவருக்காக துவா செய்வோமா என்று கேட்டு என்னுடைய இந்த தகவலை நிறைவேற்றியது கொள்கிறேன் அசலாம் வலைக்கும் ಅಲ್ಲೇವಾಗಲಿದೆ ಲೇನ್ ಬಾಟಕ ಮುಂದೊಡೆಯ ನಿರ್ವಹಿಸ